என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா, கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவம் நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது எருசலேமிலிருந்து வந்த வேத பாரகரும் பரிசேயரும் இயேசுவினிடத்தில் வந்து, உம்முடைய சீஷர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை ஏன் மீறி நடக்கிறார்கள்? கை கழுவாமல் போஜனம் பண்ணுகிறார்களே. பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்து அவருடைய சீஷர்கள் மேல் முன்னோர்களின் பாரம்பரியத்தை குறித்து குற்றப்படுத்தினார்கள். மனுஷர்களால் நியமிக்கப்பட்டிருக்கிற பாரம்பரிய காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதினாலே அவர்கள் தாங்களே கடினமுள்ளவர்களாய் மாறிவிடுகிறார்கள். அப்படி செய்து தெய்வீக இயற்கை குணங்களை கவனிக்காதிருக்கிறார்கள். பாரம்பரியம் மனுஷர்கள் மூலமாய் சமுதாய ஒழுங்குகளுக்காக உண்டாக்கப்பட்டது. இந்த பாரம்பரியம் மனுஷர்களுக்குள்ளே தயவு, இரக்கம் இப்படிப்பட்ட குணங்களை உண்டாக்க வேண்டும். ஆனால் பாவம் மனுஷனை இதற்கு விரோதமாய் செயல்படும்படி ஏவுகிறது. அப்படி செய்து தேவனுக்கு முன்பாக மனுஷன் பாவியாக நிற்கிறான். தேவன் உண்மையுள்ள நீதிபரர், எந்த ஒரு குற்றவாளியையும் குற்றமற்றவன் என்று தீர்க்க மாட்டார். அதனாலே மனுஷனை தேவனுடைய நியாய தீர்ப்பிலிருந்து ரட்சிக்கும்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பலியானார். இன்னும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பினார். யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.